Exercise four point ஒன்ல tenth sum. Construct a triangle similar to a given triangle P Q R with its sides equal to two by three of the corresponding sides of the triangle P Q R. Scale factor two by three is less than one அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம given என்ன எடுத்து எழுதிக்கணும்? Triangular P Q R. அப்போ ஸ்கேல் ஃபேக்டர் என்னது? two by three less than one அப்படி இல்லை கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிட்டோம்னா when lesser sign indicates it is an internally, லெஸராக வந்தால் இன்டர்னலி, கிரேட்டராக வந்தால் எக்ஸ்டர்னலி அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு தகுந்த மாரி ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரைஞ்சிக்கிறோம். நம்மளுக்கு ரிக்வயர்டான ட்ரையாங்கிள் என்னது? P Q R. அப்போது இன்டர்னலின்னு சொன்னதுனால பி டேஷு உள்பக்கமாக தான் வரும், இன்டர்னலாக வரும். அப்போ பினா பி டேஷ் இங்கே போட்டுக்கிறோம், ஆறுனா ஆர் டேஷ் இங்கே போட்டுக்கிறோம். இதுக்கு ஒரு மார்க் உங்களுக்கு கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? அடுத்தது நம்ம ஃபேர் டயக்ராம் எப்படி வரைகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஒரு ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கேலில் எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கலாம்? அப்போ இன்டர்னலின்னு கொடுத்ததுனால ஒரு ட்ரையாங்கிள்குள்ளே இன்னொரு சிமிலர் ட்ரையாங்கிள் வர்றதுனால நம்ம ஃபஸ்ட்டு வரையக்கூடிய ட்ரையாங்கிளை கொஞ்சம் பெருசாக வரைஞ்சிக்கலாம். புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ வரையலாம்? ஒரு டென் வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து நம்ம வரையக்கூடியது வந்து ஒரு டென் மெஷர்மெண்ட்டில் இங்கே ஒரு இப்படி ட்ரையாங்கிள் ஒன்று வரைகிறோம். டென் சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க ஒரு அப்ராக்சிமேஷனாக. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் இங்கே டென் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? நான் இங்கே டென்னு ஏன் எடுக்கிறேன்னா உள்ளே வரும்போது குட்டியாக நம்ம எதுக்குள்ளே வேணாலும் வரலாம், ஒரு அடுத்த சிமிலர் ட்ரையாங்கிள். அதனால் பெருசாக இருக்கிறது வரைஞ்சிட்டோம்னா ஈஸியாக இருக்குன்றதுன்னு ஒரு டென் எடுக்கிறேன். இதில் டென்னில் ஹாஃப் எவ்வளவு? ஃபைவ். அப்போது இங்கே எக்ஸாக்ட்லி இது ஒரு ஒரு ஈக்குலேட்டர் ட்ரையாங்கிள் மாரி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல வச்சு கரெக்டாக இந்த பாயிண்டில், ஓகேங்களா, ஒரு ட்ரையாங்கிளை நம்ம ஹிட் பண்ணிக்கலாம். அதேமாரி இந்த இடத்துல வச்சு நம்ம என்ன செய்யலாம்? இந்த பாயிண்ட்டை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போது அவங்க கேட்டிருக்கிறது என்னது? ஒரு ரிக்வயர்டு ட்ரையாங்கிள் ஒன்று வரையுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரிக்வயர்டு ட்ரையாங்கிள் நம்மளுக்கு வந்துடுச்சு. இப்படி ரிக்வயர்டு ட்ரையாங்கிள் ஒன்று வரைஞ்சதுக்கப்புறம் இதுக்கு நம்ம என்ன பேர் கொடுக்குறோம்? பின்னு பேர் கொடுக்குறோம். இதுக்கு என்ன பேர் கொடுக்குறோம்? கியூன்னு பேர் கொடுக்குறோம். இதுக்கு என்ன பேர் கொடுக்குறோம்? ஆறுன்னு கொடுக்குறோம். அங்கே லெஸ் தென் கொடுத்துருந்தா டூ பை த்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க, லெஸ் தென் ஒன். அப்போது த சைன் இண்டிகேட்ஸ் இன்டர்னலி. அப்போது உள்ளதான் நம்மளுக்கு ட்ரையாங்கிள் வரும். அதனால தான் இந்த ட்ரையாங்கிளை நம்ம பெருசாக வரைஞ்சோம் இல்லைங்களா? பிக்யூஆர் நம்மளே என்ன செஞ்சிடறோம்? ஒரு மெஷர்மெண்ட்டில் வரைஞ்சிட்டோம். ஓகே, அடுத்தது நம்ம என்ன செய்ய, பிக்கு ஆப்போசிட் சைடு எங்கே? இங்கே தான் வரும். இதில் இந்த கியூஆருக்கு நம்ம லெஸ் தென் அக்யூட் ஆங்கிளா புரியுதுங்களா? ஒரு அக்யூட் ஆங்கிளாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் எடுக்கிறோம். அதாவது ஒரு நைன்ட்டி டிகிரி வர மாரி வச்சிங்கன்னா, இங்கேருந்து இதுக்கு நைன்ட்டி டிகிரி எடுத்திங்கன்னா இங்கே கரெக்டாக என்ன இருக்கும், ஒரு அக்யூட் ஆங்கிள் மாரி இப்படி வரும். வருமா வராதா? அந்த லைனை நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இப்படி வரைஞ்சதுக்கப்புறம் அதுக்கு வந்து என்ன பேர் கொடுத்துக்கிறோம், நம்ம எக்ஸ்ன்னு பேர் கொடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம், இந்த கியூலேருந்து ஒரு ஒரு இவ்வளோ சைஸ் உள்ள மெஷர்மெண்ட்டுக்கு, புரியுதுங்களா? இந்த ஆங்கிளில் இந்த பக்கத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறீங்க. அதை என்ன செய்யணும், நம்மளுக்கு ஈக்குவலாக வரணும். கரெக்டாக இந்த பாயிண்ட்டுனா கரெக்டாக இந்த பாயிண்ட்டை மெஷர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட நம்ம பெருசாகவே வரைஞ்சிக்கலாம், ஏன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ஒன். ஓகேங்களா? அடுத்தது இந்த இடத்துல வச்சு இங்கே டூ, அடுத்தது இங்கே வச்சு நீங்கள் கரெக்டாக என்ன செய்யணும், ஒன் டூ த்ரீ. ஏன்னா த்ரீ தானே கேட்டிருக்காங்க, two by three less than one. அப்போ ஒன் டூ த்ரீ அது வரைக்கும் நம்மளுக்கு இனஃப். அதுக்கப்புறம் வரதை வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், நிறுத்திக்கலாம். இப்படி ஏரோ மார்க்கை இங்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு பேர் என்ன கொடுக்கலாம், எக்ஸ் அப்படின்ட்டு கொடுக்கலாம். அதுதான் கியூஎக்ஸ். அதில் த்ரீ பார்ட்ஸ் கொடுத்தாச்சு. இதுக்கு பேர் வந்து கியூ ஒன், இதுக்கு பேர் வந்து கியூ டூ, இதுக்கு பேர் வந்து கியூ த்ரீ. ஏன்னா த்ரீ பார்ட்ஸ் தான் அங்கே பிரிக்க சொல்கிறாங்க, அதனால் கியூ த்ரீ. ஓகே, இப்போ இது என்னது, இன்டர்னலாக வர்றதுனால அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, லெஸ் தென் வர்றதுனால அது இன்டர்னலி தானே. அப்போது இந்த கியூ த்ரீயும் இந்த இடத்துல இருந்து இந்த ஆரையும் நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? ஏன்னா அது இன்டர்னலாக வர்றதுனால அதை க்ளோஸ் பண்ணணும். அதனால் இந்த பாயிண்ட்ல இருந்து கரெக்டாக அந்த கியூ த்ரீ பாயிண்ட்டுக்கு என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இதுமாரி ஜாயின் பண்ணிட்டோமா? இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம், கொடுத்துருக்கிற இந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல என்ன செய்ய போகிறோம், நம்ம ஒரு ஆர்க் ஒன்று இப்படி அடிக்கிறோம். ஓகேங்களா? இப்படி ஒரு ஆர்க் அடிச்சுக்கிறோம். அதே ஆர்க்கை அங்கே என்ன கேட்குறாங்க, டூ பை த்ரீ தானே. அப்போ கியூ டூ எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இங்கேயும் அதேமாரியே அதே மெஷர்மெண்ட்டில் இந்த இடத்துலையும் ஒரு அடி அடி ஆர்க் ஒன்று போட்டுக்கிறோம். இந்த இடத்துல எந்த மெஷர்மெண்ட் எடுத்தோமோ அதே மெஷர்மெண்ட்டுக்கு தான் கியூ டூவில் வச்சு ஒரு ஆர்க் அடிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது இந்த இடத்துல வச்சு காம்பஸை நம்ம இப்போ மெஷர்மெண்ட்டை இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி இது எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்க்குறோம். இதுதான் ஆங்கிள் இல்லையா, நம்மளுடைய ட்ரையாங்கிளோட ஆங்கிள். அப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த இடத்துல இங்கே வைக்கிறோம். அப்போ இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அப்போ இந்த ஆர்க் எங்கே கட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல கரெக்டாக கட் ஆகுது இல்லைங்களா? அப்போது இந்த கியூ டூலேருந்து இந்த பாயிண்ட் வழியாக ஒரு லைன் ஒன்று நம்ம ட்ரா பண்ண போகிறோம்.
பாருங்க, இந்த இடத்துல இருந்து இந்த பாயிண்ட் வழியாக, புரியுதுங்களா? பென்சிலை எப்பயுமே இப்படி கொஞ்சம் இது வச்சுக்கோங்க, ரொம்ப இப்படி வச்சு வரையாதீங்க நீங்கள், புரியுதுங்களா? இப்படி வச்சிங்கன்னா வரைய முடியாது. அதனால் கொஞ்சம் பென்சில் இப்படி வச்சுக்கிட்டு அழகாக இங்கேருந்து இது வழியாக அப்படியே நேராக இப்படி ட்ரா பண்ணுறோம். இந்த லைன் எப்படி இருக்குன்னா இதுக்கு அப்படியே பேரலாக வரும் பாருங்க. இப்போது இந்த கியூ டூ இங்கே ஒரு லைன் கட் ஆகுது. இதுக்கு பேர் என்ன கொடுக்குறோம்? ஆர் டேஷ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஆர் டேஷ். இது கியூ த்ரீ ஆறு, இந்த கியூ டூக்கு ஆர் டேஷு, கியூ த்ரீக்கு ஆர், இது ரெண்டும் பேரலாக இருக்குது. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்? இங்கே மேலே இருக்கிற ட்ரையாங்கிளை பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ மேலே இருக்கிற ட்ரையாங்கிள் ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம ஒரு ஆர்க் அடிச்சுக்கிறோம். கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ இங்கே வச்சு ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அந்த ஆர்க்கை அடுத்தது நேராக என்ன செய்கிறோம்? இந்த ஆர் டேஷில் இந்த இடத்துல வச்சு இங்கேயும் அதேமாரியே ஒரு ஆர்க் ஒன்று அடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன செய்கிறோம்? இங்கே வச்சு இந்த இடத்துல லைட்டாக இந்த ஆங்கிள் எவ்வளோ தூரத்துக்கு மெஷர்மெண்ட் வருதுன்னு பாருங்கள். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு அப்படியே ப்ளேஸ் பண்ணி அதை எடுத்து இந்த இங்கே வைக்கிறீங்க. இங்கே வச்சு இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிங்க. ஓகேங்களா? இந்த ஆர்க் அடித்த உடனே இந்த இடத்துல அந்த ரெண்டு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இப்படி ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. இங்கே ஆர் டேஷில் ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் ஒன்று வரைய போகிறோம். பாருங்க, இங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம்? இந்த ஆர் டேஷில் இப்படி நேராக இங்கே ஒரு லைன் இப்படி நம்ம ஒன்று வரைகிறோம். ஓகேங்களா? இந்த லைனை இப்படி வரைஞ்சிட்டோம். இதுதான் என்னது? இங்கே பின்னா அது வந்து பேர் என்ன வரும்? பி டேஷ் அப்படின்னு நம்மளுக்கு பேர் கொடுக்குறோம். அப்போ பி டேஷ் ஆர் டேஷ் எதுக்கு? பிஆருக்கு அப்படியே பேரலாக வருது பாருங்கள், க்ளீனாக வருமா? இப்போ இதுதான் நம்மளுக்கு என்னது? இங்கேருந்து வரைகிறது அப்படியே இங்கே வருதுன்னா, பேரலாக வந்ததுன்னா இது பேர் தான் என்ன சொல்கிறோம்? இன்டர்னலி. புரியுதுங்களா? உள்புறமாக வருது. அதை தான் P dash Q R dash is a required triangle, similar triangle. இந்த பி கியூ ஆருக்கு சிமிலராக உள்ள என்ன வருது? P dash Q R dash அப்படின்னு வருது. இதை வரைஞ்சிட்டு இதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் அழகாக புக்கில் பாருங்கள், அழகாக கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு புரிஞ்சுக்கோங்க. புக்கில் வச்சு அதை எழுதும்போது இங்கே ட்ரையாங்கிள் பிக்யூஆர் கொடுத்துருக்காங்களா, எல்எம்என் கொடுத்துருக்காங்களா, ஏபிசி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாரி பாயிண்ட்டை குறிக்கணும்.
அப்படியே அங்கே இருக்கிறத பைஹார்ட் பண்ணி போட்டுறக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டு அழகாக கன்ஸ்ட்ரக்ஷனை எழுதுனீங்கன்னா ஃபுல்லாக எயிட் மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? இன்னொரு வாட்டி திரும்பி சொல்கிறேன். நம்ம கொடுத்துருக்கிற ரஃப் டயக்ராமை வச்சுக்கிட்டு இங்கே two by three less than one அப்படின்னு நம்மளை அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ two by three less than one அப்படின்னாலே the less than sign indicates internally, உள்புறமாக தான் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போது பி இது கியூ இது ஆர் அப்படின்ற ரஃப் டயக்ராம் ஒன்று போரையிறோம். அப்போ இன்டர்னலினா பிக்கு பி டேஷ் இங்கே வரும், ஆருக்கு ஆர் டேஷ் இங்கே வரும். அப்போது ஒரு சர்க்கிள்குள்ளே சாரி ஒரு ட்ரையாங்கிள்குள்ளே ஒரு இன்னொரு ட்ரையாங்கிள் சிமிலர் ட்ரையாங்கிள் வருது அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே ஒரு பெரிய ட்ரையாங்குலராக ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று வரைகிறோம். இது ஒரு டென் சென்டிமீட்டர் எடுத்துக்கிறோம். அதுக்கு ஆஃபில் நேராக மேலே அப்படியே ஃபைவ்ல ஒரு பாயிண்ட் வைக்கிறோம். அப்போது பிக்யூஆர் அப்படின்ற ஒரு ட்ரையாங்கிள் நம்மளுக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, இதுக்கு பிக்கு ஆப்போசிட் சைடில் கியூ அப்படின்ற எக்ஸு ஒரு அக்யூட் ஆங்கிள் ஒன்று வரைகிறோம். அந்த அக்யூட் ஆங்கிளை எடுத்துகிட்டு வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம காம்பஸ் எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறோம், ஒரு மெஷர்மெண்ட், ஏதோ ஒரு மெஷர்மெண்ட்டில் கொஞ்சம் சின்னதாக மெஷர்மெண்ட் அங்கே கொடுத்துருந்தாங்கன்னா சின்னதாக வரைஞ்சிக்கோங்க. அப்போ செவன் எயிட்டுன்னு சொல்லும்போது நம்மளுக்கு இடம் பத்துமோ தெரியாது, அதுக்கு தகுந்த மாரி கொஞ்சம் சின்னதாக ஆக்கிக்கோங்க. புரியுதுங்களா? இப்போ பெருசாக இருக்கிறதுனா சின்னதாக இருக்கிறதுனால பெருசாக எடுத்துக்கிட்டேன் மெஷர்மெண்ட்டு. இங்கே வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அதேமாரி இங்கே வச்சு இந்த இடத்துல ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அப்புறம் இங்கே வச்சு என்ன செய்கிறோம், இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அப்போது ஒன் டூ த்ரீ வந்துருச்சு. அதுதான் Q one Q two Q three அப்படின்னு நம்ம பேர் கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம இங்கே எப்பயுமே இன்னர் வந்ததுன்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் இருக்கணும், இன்னர் சைடில் வருது அப்படின்ற மாரி லெஸர் சைடு வர்றதுனால இந்த கியூ த்ரீயும் ஆரையும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கணும். அப்போது ஒரு ட்ரையாங்கிள் நம்மளுக்கு கீழே கிடைக்குது. அப்போது இந்த மெஷர்மெண்ட்டை நம்ம என்ன செய்கிறோம், ஒரு இப்படி ஒரு ஆர்க் அடிக்கிறோம். புரியுதுங்களா? இப்படி ஒரு ஆர்க் அடிக்கிறோம். எங்கே, கியூ த்ரீயில் வச்சு. அதே மெஷர்மெண்ட்டை கியூ டூவில் வச்சு இப்படியே இங்கே ஒரு ஆர்க் அடிங்க. புரியுதுங்களா? அதே சேம் என்ன மெஷர்மெண்ட் கியூ த்ரீயில் வைக்கிறோமோ அதே தான் கியூ டூவில் வைக்கிறோம். ஏன்னா அங்கே டூ பை த்ரீ தானே கேட்டிருக்காங்க. அதனால த்ரீயில் வச்சதை கியூ டூலேயும் வச்சு ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு ட்ரையாங்கிள்குள்ள ஆங்கிள் எவ்வளவு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மெஷர்மெண்ட்டு அங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம் இல்லைங்களா? இந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். அதே மெஷர்மெண்ட்டை தான் இப்போ இங்கே வைக்கிறோம் இல்லைங்களா? சாரி, இங்கே வச்சு நம்ம மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். இந்த மெஷர்மெண்ட் இங்கே பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த மெஷர்மெண்ட்டை தூக்கி இங்கே வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அப்போ அந்த ரெண்டு லைன் எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அந்த லைன் வழியாக கியூ டூவும் கியூ த்ரீக்கு ஒரு லைன் இப்படி ட்ரா பண்ணுறோம். அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆர் டேஷ்ன்னு சொல்கிறோம். அப்போது Q two R dash is parallel to Q three ஆருக்கு வருது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதேமாரி அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஆர்லேருந்து ஆர் ஒன்னுக்கு ஒரு ஆர்க் ஒன்று இப்படி வரைகிறோம்.
ஏன்னா ஆல்ரெடி இது ட்ரையாங்கிள் இருக்கு இல்லைங்களா? இதையே தூக்கி இங்கே ஆர் டேஷில் வச்சு அதே மெஷர்மெண்ட்டுக்கு இங்கே வரைகிறோம். அதுக்கப்புறம் இந்த ஆங்கிளில் எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த இடத்துல வச்சு இது எவ்வளோ மெஷர்மெண்ட் வருதுன்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த மெஷர்மெண்ட்டை தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். இந்த ரெண்டு ஆர்க்கும் எங்கே கட் ஆகுதுன்னு பார்க்குறோம். அங்கே ஒரு பாயிண்ட்டை ப்ளேஸ் பண்ணுறோம். அப்போ ஆர் ஒன்லேருந்து அந்த பாயிண்ட் வழியாக ரெண்டு ஆர்க்கு கட் ஆகுற பாயிண்ட் வழியாக ஒரு லைனை ட்ரா பண்ணோம்னா அது பிக்யூவில் கட் ஆகுற இடம் தான் பேர் என்னது, பி டேஷ். அதாவது உட்புறமாக இன்டர்னலியாக கட் ஆகுது, அதனால அது பி டேஷ். அப்போ நம்மளுக்கு ரிக்வயர்டு எது, P dash Q R dash is a required similar triangle அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை கன்ஸ்ட்ரக்ஷனில் அழகாக நீங்கள் என்ன செய்யணும், எழுதணும். பாயிண்ட்டை போட்டுட்டு உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். புரியுதுங்களா?